139ஆம் ஆண்டு உழைக்க வர்க்கத்தின் உன்னதமான நாள். நாட்டிற்காக உலகத்திற்காகவும் அயராது உழைத்து தன் இன்னுயிரை தியாகம் செய்து உரிமைகளை பெற்ற இந்த இனிய தினத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மே தின நல்வாழ்த்துக்கள். கோலார் தங்கவயல் சரித்திர புகழ்பெற்ற மண். இந்த இந்திய திருநாட்டிற்காக தன் உயிரையும் உடலையும் பல தியாகம் செய்து நம்ம நாட்டிற்காக முதல் ஐந்தாவது திட்டத்திற்காக உலக வங்கியை அடகு வைத்து சிறப்புமிக்க இந்த தங்கவயல் மண் தங்க சுரங்க தொழிலாளர்கள் அன்றையிலிருந்து இன்றைய வரை பார்த்து போனால் உழைத்து உழைத்து உயிர்குலைந்து போய் உரிமைகளை இழந்து வாழ்வை இழந்து அல்லல்பட்டு தனக்கு கிடைக்க வேண்டிய உரிமைக்காக 25 ஆண்டு காலம் போராடியும் அந்த உரிமையை பெற இயலவில்லை. இதுக்கு முக்கியமான காரணம் ஆட்சியில் உள்ளவர்களும் அதிகாரத்தில் உள்ளவர்களுடைய கவனம் இல்லாததனாலும் அவர்களுடைய கீழ்தாமன எண்ணங்களினாலும் இன்றைய கோலார் தங்கவயல் மக்கள் படும் துன்பம், குறிப்பாக தங்க சுரங்க தொழிலாளருடைய பிரச்சனைகள் வந்து சொல்ல போனால் அளவுக்கு மீறிய பிரச்சனைகள். அத்தகைய சூழலில் இந்த 139ஆம் ஆண்டு மே தினத்தை கூட தொழிலாளர்கள் நினைக்கிறாங்க, கொண்டாடுறாங்கன்னு கேட்டோம்னா நமக்கு முன்னோர்கள் உழைத்த உழைப்பு மட்டும்தான். உரிமை பெறுவதற்காக உலக ரீதியிலே பார்த்தோமானால் தத்துவ ஞானி மாமேதை கார்ல் மார்க்ஸ் தொழிலாளர் உரிமைக்காக போராடியவர், தன்னுடைய வாழ்க்கையை இழந்தவர், பல இன்னல்களை அனுபவித்தவர், துன்பத்தை அனுபவித்த மாமேதை, அவரை நினைவுகொண்டு அஞ்சலி செலுத்துகின்றோம். அதே போல் இந்திய நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் உழைக்க வர்க்கத்தின் போராட்டத்திற்காகவும் தன்னலமற்ற தானே தலைவர், தாழ்த்தப்பட்ட மக்களை மட்டுமல்ல அனைத்து வர்க்கத்தினுடைய தானே தலைவர் இந்திய நாட்டுடைய சிற்பி டாக்டர் BR Ambedkar அவரை நினைவு கூறுகின்றோம். பெண்கள் உரிமைக்காகவும் உழைக்க வர்க்க உரிமைக்காக போராடிய பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் நினைவு கூறுகின்றோம். அதே போல தங்க சுரங்க தொழிலாளிகள் தொழில் வர்க்கத்துக்காக செங்கோடி இயக்கத்திற்காக பல பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. அந்த தோழர்கள் இந்த இனிய நாளில் என்னுடைய அஞ்சலி செலுத்துகின்றேன். குறிப்பாக சொல்ல போனால் அந்த BGML 25 ஆண்டு காலமாக இந்த BGML தொழிலாளர் பிரச்சனை தீரவில்லை. 1985ஆம் ஆண்டு சிக் இண்டஸ்ட்ரியல் கம்பெனி ஆக்ட் என்ற ஒரு சட்டத்தின் மூலமாக நலிவடைந்த தொழிற்சாலை சட்டம் வந்து இது வந்து 1992 வந்து இது பிஏஎஃப்ஆருக்கு ரெஃபர் பண்ணாங்க. பிஏஎஃப்ஆர் 9 ஆண்டு காலமாக இந்த BGML தொழிலாளர் பிரச்சனை தீராமல் வந்து கடைசியில் வந்து 2000 வருஷத்தில் வந்து நம்ம கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டோம். அதை எதிர்த்து அன்றைய இருந்த எங்களுடைய தொழிற்சங்கம் ஏஎஃப்ஆருக்கு அப்பீல் போனோம். அங்கே போனோம், அப்பீல் போனோம், ரிவைவ் பண்ணணும்னு சொன்னாங்க. இங்கே பிஏஎஃப்ஆர் ரெஃபர் பண்ணாங்க. பிஏஎஃப்ஆர் முடியாதுன்னு சொல்லிட்டோம். அதே பிறகு இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு IDA 25O அந்த செக்ஷன் பிரகாரம் BGML close பண்ணிட்டாங்க. அதனை எதிர்த்து கர்நாடகா உயர்நீதிமன்றம் 2000 வந்து இப்போ கேஸ் ஃபைல் பண்ணோம். கேஸ் நம்பர் 180/2000 இன்றைக்கு அந்த கேஸ் வந்து ஹைகோர்ட்டில் நடந்துட்டு இருக்கு. அதன் பிறகு பார்த்து போனால் 2003 வந்து கர்நாடகா உயர்நீதிமன்றம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. தங்க தொழிலாளிக்கு இதை கொடுக்கணும், ரிவைவ் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. அதை எதிர்த்து அன்றைய இருந்த இந்த நன்றி கெட்ட மேனேஜ்மெண்ட் வந்து அப்பீல் போனோம். அப்பீல் போனதோட அங்கே போயிட்டு மறுபடியும் வந்துட்டு மீண்டும் அப்பீல் வந்து 2009 ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. 2010 ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. 2013 வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து இந்த கம்பெனியை வந்து தொழிலாளர்களுக்கு சில சலுகை கொடுக்கணும், அந்த சலுகை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக வீடு கொடுக்கணும், 52 கோடி ரூபாய் எம்ப்ளாய் கொடுக்கணும், இதை வந்து சொசைட்டி மூலமாக கம்பெனி நடத்தணும்னு சொன்னாங்க. அதே பிறகு பல்வேறு காரணங்கள் அது தடைப்பட்டு போயிடுச்சு. குளோபல் டெண்டர் வெட்டணும்னாங்க, அதுவும் நடக்காமல் போயிடுச்சு. அதே பிறகு பார்த்தா அன்றைய இருந்த அரசாங்கம் என்ன பண்ணான்னு கேட்டோம்னா ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க, MMD act சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் மூலிமா பார்த்தோம்னா கர்நாடக அரசாங்கம் தான் அந்த மைன்ஸை நடத்தணும்னு சொல்லி சொன்னாங்க. அன்றைய முதல்வராக இருந்த தற்போதைய முதல்வராக இருந்த சித்தராமையா அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா, இது வந்து அத்தி கோல்ட் மைன்ஸ் நஷ்டத்தில் இயங்குது, இந்த தங்கல் பட்டியல் தெரியாது, 1600 கோடி லைபிலிட்டி இருக்குது, ஏன்னா நடத்த முடியாத ஒரு நட்டு அனுப்பிட்டாரு. அதில் கிளம்ப போட்ட அந்த ஃபைல் தான் இன்றைய வரைக்கும் அது வந்து எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் அப்படியே இருக்குது. இதுக்காக முயற்சி பண்ணுறதுக்காக பல்வேறு முயற்சிகள் தொடர்ந்து பண்ணிட்டே போயிட்டு இருக்கிறோம். தொழிலாளி கிடைக்க வேண்டியது 52 கோடி ரூபாய்க்கு 25 வருஷம் போராட்டம், 1000 தொழிலாளிக்கு மேலே இறந்துட்டு இருக்காங்க. ஆனால் எந்த அரசியல்வாதிகளும் எந்த அரசாங்கமும் இதற்கான முயற்சி பண்ணி இந்த தொழிலாளர் வர்க்கத்துக்காக இவங்களுக்கு கிடைக்கிறதுக்காக பண்ணல. எல்லாம் ஒன்லி பாலிடிக்ஸ், ஓட்டு வங்கி அரசியல் தான் இந்த ஊரில் நடந்துருக்குது. மீடியாவில் வரணும், ஓட்டு வாங்கி வரணும், நான் பெரிய ஆளு காண்பிக்கணும். அடிப்படை முயற்சிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு தான் முக்கியமான விஷயம். குறிப்பாக சொல்ல போனால் இப்போ வந்து முன்னாள் தொழிலாளர்கள் அவங்க தொழிலாளர் வர்க்கம் தான். முன்னாள் தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கேஸை ஃபைல் பண்ணாங்க. அந்த கேஸை ஜெயிச்சாங்க. ஜெயிச்சு கூட அத்தை கூட இந்த அரசாங்கம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. பணம் அப்பீல் போயிட்டு இருக்கான், எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை. தங்க சுரங்க தொழிலாளி எது ஒன்று நடந்தாலும் சரி அப்பப்போ போதும் பிரச்சனை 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 போராட்டங்கள் தான். இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் நம்முடைய ஒற்றுமை இல்லாத ஒரே காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த அளவுக்கு தொழிலாளி பாதிக்கப்பட்டிருக்கிறான். நம்ம தொழிலாளி வர்க்கம் அரசியலுக்கு மதத்திற்கு அப்பாற்பட்ட அமைப்பு இது. தொழிலாளர் வர்க்கம் அனைத்து மதத்தில் இருக்கான், அனைத்து ஜாதியில் இருக்கான், அனைத்து ரீதியிலும் தொழிலாளர் இருக்கான். ஆனால் தொழிலாளி ஒற்றுமை தான் சாதிக்க முடியும். தொழிலாளர் வர்க்கம் ஒற்றுமை இல்லாதனால வந்து அரசியல்வாதிக்கு வந்து இது எடுத்து டிவைட் பாலிடிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்கிறான். உண்மையை தெரியல. இந்த ஊரில் விழிப்புணர்ச்சி இல்லை, உண்மையை தெரியல. உண்மையை தெரியவனை ஏற்றுக்கிறது இல்லை. அவனுக்கு ஒருத்தன் வந்து அவனுக்கு ஒரு அடியாள், அவனுக்கு ஒரு தலைவர் பணம் கொடுக்கறது, இப்படி பண்ணி இது சின்ன பின்னா பண்ணி இந்த தொழிலாளர் வர்க்கத்தை கெட்டு நாசம் பண்ணிட்டு இருக்கான். இந்திய நாட்டில் 25 வருஷம் போராடுற ஒரே இது வந்து பார்த்தோம்னா அடிப்படை உரிமைக்காக போராடுறது, நம்ம கிடைக்க வேண்டிய பணத்துக்காக போராடுறது தங்க சுரங்க தொழிலாளி மட்டும்தான். அத்தகைய தொழிலாளிக்காக வந்து இன்றைக்கு பார்த்தோம்னா வந்து எல்லாம் பேச இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் நாங்கள் வந்து ஒரு நாள் தொழிற்சங்கத்தில் இருந்தவன். நான் வந்து கம்யூனிஸ்ட் 13 வயசில் 17 வயசில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் சேர்ந்தவன். இன்றைக்கு அந்த இயக்கத்தோட பற்று உள்ள பாசம் உள்ளவன். கோலாத்தங்க 9 வயசில் வந்து முத முத செங்கோடி ஏற்றது என்னுடைய அப்பா தோழர் சுப்பிரமணியம் அவர்கள் தான். அந்த மாதிரி இயக்கத்தில் வந்தவன். தொழிலாளிக்கு விரோதமாக யார் சேர்ந்தாலும் சரி அதை எதிர்க்கக்கூடிய ஒரு தன்மை படைச்சுவேன், அஞ்சாத படிக்குவேன். ஆனால் தங்க சங்கத்தோட பிரச்சனை தீர்றதுக்காக கோலாத்தங்கல் முன்னாள் எம்எல்ஏ திரு எஸ் ராஜேந்திரன் அவர்கள் மூலியமாக தேவகவுடா அவர்களை சந்தித்தோம், குமார் அவர்களை சந்தித்தோம். அதன் பிறகு மறைந்த தலைவர் மு பக்தவச்சலம் அவர்கள் மூலியமாக வந்துட்டு முன்னாள் பிரதமரும் அன்றைய சீஃப் மினிஸ்டர் இருந்த கர்நாடக சீஃப் மினிஸ்டர் தேவகவுடா அவர்களை சந்தித்தோம். அதன் பிறகு பார்த்தோம்னா திருமதி ரூபகலா சசிதரன் மூலியமாக அவங்களே பார்த்து சந்தித்து தங்க தொழிலாளர்கள் உதவி பண்ண சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி பார்த்தா ஒய் சம்பங்கி அவர்கள் அப்போ எம்எல்ஏ இருந்தார். அவர் மூலியமாக எடியூரப்பா, முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா அவர்களும் ஈஸ்வரப்பா அவர்களும் மோகன் எம்பி அவர்களும் நரேந்திர சிங் தோமார் டெல்லியில் போயிட்டு நரேந்திர சிங் தோமார் அவர்களை சந்தித்து 18 கோடி ரூபாய் எம்ப்ளாய் கிடைக்கிறது கிராச்சுவிட்டி இன்ட்ரெஸ்ட்காக அன்றைய எம்எல்ஏ அந்த சம்பங்கி மூலியமாகவும் அன்றைய முன்னாள் சீஃப் மினிஸ்டர் திரு எடியூரப்பா மூலியமாக டெல்லியில் ஒர்க் பண்ணி 18 கோடி ரூபாய் எம்ப்ளாய் வாங்கி கொடுத்துருக்கோம். வீடு சொந்தம் பண்ணுறதுக்காக 2007 வந்து கோர்ட் ஜட்மெண்ட் கொடுத்துச்சு. இன்றைய வரைக்கும் வீடு சொந்தம் பண்ண முடியல. ஏன் முடியல? எதுக்காக முடியல? ஒற்றுமை இல்லை. டிவிடெண்ட் ரூல் அதே தான். ஒருத்தன் மேன்மேட்டி தான் உன்னதை சப்போர்ட் பண்ணுறான். இப்படி தொழிற்சங்கம் 18 விதமான தொழிற்சங்கம் இன்னைக்கு படிப்படியாக பண்ணி தொழிலாளர் வர்க்கத்துக்கே ஒரு துரோகத்தை இழைச்ச தொழிற்சங்கம். உண்மையாக ஒரு எம்ப்ளாயாக சொல்கிறேன் நான். இதை யாரா இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், எந்த இதுதான் இருந்தாலும் சரி, உண்மையாக நம்மளோட ஒற்றுமை தான் அன்றைக்கி சாதிச்சு காட்டியிருக்க முடியும். இதே BGML close பண்ணும்போது தான் அங்கே வந்து இந்துஸ்தான் போர்ட் ஆஃபீஸ் க்ளோஸ் பண்ணானுங்க. இங்கே கர்நாடகாவில் வந்து மு பக்தவச்சலம் இருக்கும்போது வந்து ஒரு தீர்மானம் கொண்டாங்க அசம்பிளியில். அதே தேதியில் தான் வந்துட்டு அங்கே அன்றைய இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து அங்கே என்ன பண்ணாங்க, சட்டசபை தீர்மானம் கொண்டு வந்தோம். அதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிவைவ் பண்ண பணம் உதவி பண்ணிச்சு, BGML பண்ணலை. மாற்றாந்தாய் மனப்பான்மை. அங்கத்துக்கு ஒரு சட்டம், இங்கத்துக்கு ஒரு சட்டம் இல்லை. இந்திய நாடு இந்திய நாடு தான், அது கர்நாடகா தமிழ்நாடு தான், எது இருந்தாலும் சரி. ஆனால் அத்தகைய சூழ்நிலை வந்து தொழிலாளர் பாதிக்கப்பட்டாங்க. கேட்பாங்க இல்லை, அது ஒன்றுமே இல்லை. சட்ட வடிவமாக தான் போய் தீர்மானம் போச்சு. எந்த முயற்சியும் மேற்கொள்ளல. தங்க சுரங்க தொழிலாளர் பிரச்சனைக்காக முன்னாள் எம்பி இது முனுசாமி அவர்களை போய் சந்தித்து பேசியிருக்கிறோம். இன்றைய எம்பி திரு மல்லேஷ் பாபு அவர்களை 3 நாள் சந்தித்து பேசியிருக்கோம். BGML revive பண்ணுறதுக்காக அவர் மூலியமாக பண்ணி அதுக்கும் முயற்சி பண்ணிருக்கிறோம். அதுக்கு மாநில அரசாங்க உதவி தேவைன்னு அவர் சொல்லியிருக்காரு. மறுபடியும் நாளன்னைக்கு மீட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா BGML தொழிற்சங்கத்துக்காக இதை ரிவைவ் பண்ணணும், தொழிலாளிக்கு கிடைக்கிறதுக்காக தின்சா பட்டேல் முன்னாள் சுரங்க அமைச்சர் மீட் பண்ணியிருக்கிறோம். நரேஷ் சிங் தோமார் முன்னாள் சுரங்க அமைச்சர் மீட் பண்ணியிருக்கிறோம். பிரகலாத் ஜோஷி முன்னாள் சுரங்க அமைச்சர் மீட் பண்ணியிருக்கிறோம். அது பிறகு பார்த்தா சிபு சோரன் அவரை பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தா ரங்கராஜ் கோமானம் சுரங்க அமைச்சர், இத்தனை சுரங்க அமைச்சர் மீட் பண்ணிக்கிறோம். எல்லாருக்கும் எவிடன்ஸ் இருக்குது, ஃபோட்டோஸ் இருக்குது. அரசியல் பண்ண பேப்பர் விளம்பரம் பண்ணல. உண்மையாக தொழிலாளி உழைக்கிறதுக்காக நல்லது கெட்டது இருந்தாலும் சரி, எங்களால் நான் தொழிலாளி வந்தவன், தொழிலாளி வர்க்கத்தினால் வந்தவன், 3-4 தலைமுறை அந்த தொழிற்சங்க தொழிலாளி பிள்ளையாக இருக்கிறதுனால இந்த தங்க சுரங்க பிரச்சனை வெகு தீர்மானத்துக்காக என்ன முயற்சி பண்ணியிருக்கிறேன். இன்றைய முதலமைச்சர் திரு சித்தராமையா அவர்களை போய் சந்தித்து பேசியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் பார்த்தா வந்து வைகோ அவர்கள் பேசியிருக்கிறோம். அதன் பிறகு பார்த்தா சிதம்பரம் ப. சிதம்பரம் முன்னாள் நிதியமைச்சர் போய் சந்தித்து பேசியிருக்கிறோம். திருமாவளவன் எம்பி அவர்கள் சந்தித்து பேசியிருக்கிறோம். முரசொலி அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறோம். இப்படி தொடர்ந்து பேசிட்டே போயிட்டே இருக்கிறோம். இந்த அளவுக்கு இந்த பிரச்சனை இவ்வளோ முயற்சி பண்ணி கடந்த 2000 கம்பெனி க்ளோஸ் வந்து 25 ஆண்டு காலமாக இத்தனை தலைவர் பேசியிருக்கோம். இத்தனை தலைவர் பேசினாலும் வந்துட்டு இதுக்கு சரியான முடிவே ஏற்படலை. இந்த மாதிரி இருக்குது. தொழிலாளர் வர்க்கம் மேன்மேலும் பண்ணணும்னு கேட்டால் நிச்சயமாக அந்த தங்க சுரங்க தொழிலாளர் பிரச்சனை வெகு விரைவில் தீரணும். அது மத்திய அரசாங்கம் நடத்தணும் சந்தோஷம் தான், மறுபடியும் வந்து தனியார் சந்தோஷம். தொழிலாளர் கிடைக்க வேண்டிய இது கிடைக்கணும். இன்றைக்கு பார்த்தா இந்த செனட் டபுள் 25,000 கோடி ரூபாய் கோல்டு இருக்குதுன்னு சொல்கிறான். அன்றைக்கி பெல்லிடியம் இருக்குதுன்றான், டங்ஸ்டன் இருக்குதுன்றான், டைமண்ட் இருக்குன்றான். NABC என்ற ஒரு இது மத்திய அரசாங்கம் சொந்தமான ஒரு லேப் ஒன்று இருக்குது ஹைதராபாத்தில். 102 தங்க மண்ணை கொண்டு கொடுத்து பண்ணி வச்சிட்டாங்க. ரிப்போர்ட் வந்து ஹை ப்ரொஃபைல் இருக்குது. ஒரு கிராமில் பார்த்தா வந்து 0.8 கிராம்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறான். 800 மில்லி கோல்டு இருக்குதுன்னுக்கிறான். தங்கத்தோட 3 மடங்கு 4 மடங்கு அதிகமாக இருக்குது. டங்ஸ்டன் வந்து இன்னைக்கு ஸ்பேஸ் ரிசர்ச்சுக்கு இஸ்ரோக்கு யூஸ் ஆகுது. பெல்லிடியம் கோல்டு அவ்வளோ காஸ்ட்லி இருக்குது. ஏன் இன்றைக்கு நடத்த முடியல? யார் தெரியவில்லை? எதுக்காக பண்ணல? தொழிலாளர் பிரச்சனை யார் தீரல? அரசாங்கத்துக்கு இடன் அஜெண்டா இருக்குது. யாருக்கோ ஒருத்தர் தாரை வார்க்கிறதுக்காக மத்திய அரசாங்கத்தை பண்ணிருக்கு. மாநில அரசாங்கத்தை நடத்துறதுக்கு ரைட்ஸ் இருக்குது, ஆனால் மாநில அரசாங்கம் தயங்குது. அதுக்காக வந்து எம்பி ஆக்கட்டும், எம்எல்ஏ ஆக்கட்டும், தொழிலாளி வர்க்கன்ற ஒரு அடிப்படையில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு எங்கள் தொழிலாளி பிரச்சனையை வெகு விரைவில் தீரணும், நிச்சயமாக தீரணுன்றதுக்காக பண்ணுறோம். அதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைய அளவுக்கு பார்த்தோம்னா 52 கோடி ரூபாய்க்காக 25 வருஷமாக போராடுற ஒரு கேடு கட்டையிலே இந்த ஊரில் இருக்குது. அந்த நிலை மாற வேண்டும் என்றால் தொழிலாளர்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் ஒன்று சேர்ந்து நின்னோம்னா தொழிலாளி வர்க்கத்துக்கு முன்ன ஒரு தனிப்பட்டவன் போய் புருஷோத்தமன் கேட்டால் அது வந்து டிமாண்ட். எல்லா தொழிலாளியும் சேர்ந்து அது கமாண்ட். அதான் கால்மா சொல்லுகிறாரு. தனிப்பட்டவன் தட்டினா தட்ட மாட்டான். 10 பேர் சேர்ந்து போய் கதவை வச்சா ஓடியா வந்து அதுக்காக அத்தகைய சூழ்நிலை தகவல் ஏற்பட்டால் ஒழிய தங்க சொல்ல பிரச்சனை தீரவே தீராது. அதற்காக இந்த 139ஆம் ஆண்டு இந்த மே தின வாழ்த்துக்கள் சொல்லுவதோடு நம்ம உரிமை பெறுவதற்காக எல்லாத்தையும் மறந்து தொழிலாளி வர்க்கம், தொழிலாளியுடைய பிரச்சனை தீர வேண்டும். தங்கவேல் மென்மேலும் உயர்வு பெற வேண்டும். தங்கவேல் தொழிலாளர் வாழ்வு வளம் பெற வேண்டும் என்றால் நம்மளாம் ஒன்றுபடுவோம், போராடுவோம், நிச்சயமாக வெற்றி அடைவோம் என்று இந்த மே தினத்தில் சபதம் ஏற்போம். நன்றி, வணக்கம்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.